வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தெலுங்கானா ஆளுநராக ஓபிஎஸ்ஐ நியமனம் செய்வதற்கு அமித்ஷா நேற்று ஆலோசனை நடத்தியுள்ளார். தமிழகத்திற்கு வருகை தந்த அமித்ஷா கோவையில் பாஜக அலுவலகத்தை திறந்து வைத்த பிறகு ஓபிஎஸ் உடன் ஒரு ரகசிய மீட்டிங் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளார். அதில் அதிமுகவை எப்படியாவது நீங்கள் மீட்டெடுக்க முடிந்தால் அதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளும் நாங்கள் கொடுக்கிறோம். நிச்சயமாக இதனால் பாஜகவுடன் கூட்டணி கிடைக்கும் என்றால் எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வோம். இரட்டை இலை சின்னத்தை முழுமையாக உங்களிடம் ஒப்படைக்கிறோம் என்பதற்கேற்ப அனைத்து ஆலோசனைகளையும் செய்துள்ளார். எடப்பாடி இதற்கு மறுப்பு தெரிவித்த பிறகுதான் கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விலகியதும் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கியதும் வரிசையாக ஒவ்வொன்றாக ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக ஆரம்பத்தில் மாறியது. மீண்டும் ஓபிஎஸ் மூலமாக அதிமுக மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்காக பல ஆலோசனைகளையும் பல தகவல்களையும் அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு வழங்கி வந்தாலும் அதிமுகவை மீட்டு எடுக்கக்கூடிய பொறுப்பு செங்கோட்டையனிடமும் சசிகலாவிடமும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓபிஎஸ் அவர்களுக்கு முக்கிய பதவியான ஆளுநர் பதவியை நான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அமித்ஷா அவர்கள் வாக்குறுதி கொடுத்துள்ளார். ஏனென்றால் ஓபிஎஸ் ஆல் தான் தற்பொழுது பிரச்சனையே அதிமுகவில் வந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி மறுப்பு தெரிவித்ததற்கும் இதுதான் காரணம். ஆனால் செங்கோட்டையன் நினைத்தால் நிச்சயம் சசிகலாவை கட்சியில் இணைத்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாகிவிடும், பாஜகவுடன் கூட்டணியும் வைத்துவிடலாம் என்ற எண்ணத்தில்தான் அமித்ஷா அவர்கள் இந்த முடிவை ஓபிஎஸ் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களும் நிச்சயம் இதற்கு வாய்ப்பே கிடையாது, அம்மாவால் அங்கீகரிக்கப்பட்டவன் நான், நிச்சயம் அதற்காக ஒரு நாள் போதும் அதிமுகவை விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி விட்டு கொடுப்பதாக இருந்தால் மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிடாமல் பாஜக சின்னத்தில் போட்டியிட்டு உங்களுக்கு நான் வெற்றியை தேடி தந்திருப்பேன் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் அதற்கு பதிலடியை கூறியுள்ளார். அதிமுகவை மீட்டெடுப்பதுதான் எனது தலையாய கடமை. டிசம்பர் மாதத்திற்குள் எப்படியாவது அதை மீட்டெடுப்பேன் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துள்ளார். மேலும் எனக்கு ஆளுநர் பதவி தேவையில்லை, எனக்கு பதவியின் மீது மோகம் இல்லை, எனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய துரோகியாக இருக்கக்கூடிய எடப்பாடியை வீழ்த்தி அதிமுகவை மீட்டெடுத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி ஜார்ஜ் கோட்டையில் அதிமுகவின் கொடியை பறக்க விடுவதுதான் எனது நோக்கம் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இதனால் அமித்ஷா அவர்கள் முழுமையான ஆதரவும் கடைசியில் தெரிவிக்க உள்ளதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது சரியா தவறா ஓபிஎஸ் கூறுவது என்பதை கூறுங்கள்.